மிதுன ராசி அன்பர்களே, மிதுனம் அப்படின்னாலே புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லுவேன். இரட்டைத்தன்மை, ஞான வீடு, படிக்காமலேயே ஞானத்தை பெறுகின்ற ஒரு வீட்டு அதிபதி தான் அந்த புதன். அப்போ சமயோகித புத்தியை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவேன். எதை எந்த இடத்தில் பேசணுமோ அதை கச்சிதமாக பேசக்கூடிய இயல்பு, பேச்சாற்றல் மிகுந்தவர்கள், நல்ல ஒரு பிரசன்டேஷன் ஸ்கில் கொண்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த Thai மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில், அதாவது வெளிநாட்டு ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் விஷயங்கள் நீங்கள் வெளிநாட்டு சம்பந்தமாகவே இந்த மாதம் இருக்க போகிறது. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த Thai மாதம் நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு லாபத்தை தரும். ஏன்னா ராகு அங்க பத்தில் இருக்கார். வெளிநாட்டு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ராகு, அந்நிய மத தொடர்பு கொடுக்கக்கூடிய அந்த ராகு தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஒரு நல்ல அமைப்பை உருவாக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது Thai மாதம் பதினைந்தாம் தேதி, சொல்ல போனால் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் வந்து உங்களுக்கு நல்லதை தரப்போகிறார். சுக்கிரனுங்கிறது பணக்காரகன், கையிருப்பு பணக்காரகன். சுக்கிரன் நீங்கள் நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய தன்மை கொண்ட ஒரு கிரகம். அப்போ அந்த போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகுவோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தால பணப்புழக்கம்ங்கிறது நல்லா இருக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய தன்மை. அப்போ சுக்கிரனும் வலுப்பெறப் போகிறது, குருவும் வலுப்பெறப் போகிறது. அப்போ தொழிலில் ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும், நினைத்த இடத்தில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பட்டம் பதவி புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்குங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துல, அதாவது கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் புதன் பகவான் உட்கார்ந்திருக்கார். உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதியாகிய புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் சுக்கிரனும் உச்சபலத்தை அடைய போகிறாரே, கலத்திர காரகன் உச்சபலத்தோட அமர இருக்கிறாரே, அப்ப கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை தரப்போகிறது அல்லவா? அப்ப திருமண காரக கிரகமான சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த Thai மாதத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய தன்மை, தொழில் ரீதியாக சரி அல்லது அதாவது வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லுவேன். திருமணமாகி அதற்கப்புறம் உங்களுக்கு நல்லபடி மாற்றங்கள், எதிர்பாராத விதத்தில் மாற்றங்கள். வீடே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த எண்ண ஓட்டங்களே கொடுக்காது. வீடு வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இரட்டைத்தன்மை நிலைப்பாடு உண்டு. உங்களுக்கு நிச்சயமாக இந்த Thai மாதத்தில் வீடு வாங்கிவிடலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து அந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தையும் கொடுத்துவிடும். ஏன்னா சுக்கிரன் பத்தாம் இடத்துல போய் மாளவிய யோகத்துடன் இருந்து பத்தாம் இடத்திலிருந்து தனது சமசப்தம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தையே சுக்கிரன் பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குருவும் பார்க்கிறார். சுபத்துவமாக இருக்கக்கூடிய நான்காம் இடம் உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஆசைப்பட்ட அதாவது வீட்டுக்காக இருந்தாலும் சரி அல்லது வாகனமாக இருந்தாலும் சரி அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதுல மாற்று கருத்துமே கிடையாது. சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Thai மாதம் மிதுன ராசினருக்கு நிச்சயமாக அமையும். சரி, அடுத்த குழந்தைகளின் நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடம்தான் அந்த குழந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி இப்போ எங்க இருக்கார்? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். அதுவும் நல்ல ஒரு இடத்துல தான் இருக்கார். அஞ்சுக்குரியவன் பத்துல போய் அமர போகிறார். இப்போ படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும் குழந்தைகளுக்கு. இப்போ ஒரு ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்கன்னா பிளேஸ்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு இது நடக்குது அப்படின்னா பிளேஸ்மெண்ட்ல பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மாதம் Thai மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லிக்கலாம். அப்போ குழந்தைகள் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் மந்தத்தன்மை டல்லாக இருந்தவங்க கூட இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வச்சிருப்பாங்க, ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க. அந்த வச்சு படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் பிரமாதமாக இருக்கு. அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அஞ்சுக்குரியவன் உச்ச பலத்தோட போக போகிறார், அஞ்சுக்குரியவன் வலிமை பெற்றிருக்க போகிறார். அப்ப ஏன் குழந்தை பாக்கியம் கொடுக்காது? நிச்சயமாக கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு அதற்கான முயற்சியில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி என்பவர்களுக்கு சாதகமான ஒரு சூழல் என்பது இந்த Thai மாதம் பதினைந்துக்கு அப்புறம் திருப்திகரமாக இருக்கு அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்லலாம். சரி, கடன் கிடைக்குமா? கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? கடனை அடைக்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்தை அந்த குரு பார்த்துட்டே இருக்கார். கடன் இருக்கு, கடன் இருக்கு, கடனை அடைச்சிடலாம். கடன் கடன் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கும். கடன்காரன் கழுத்தை பிடிச்சிருவான்னா நிச்சயமாக இல்லை. கடன் இருக்கும், அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. கடன் தன்னுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்காகவோ அல்லது வீடு வண்டி வாகனத்துக்கு வாங்குவதற்கோ அல்லது குழந்தைகளுடைய படிப்புக்காக கடன் வாங்குறதோ, இந்த மாதிரி கடன் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. சரி, எந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஹெல்த் விஷயத்தில் சூரியன் எட்டில் இருக்கார். ஹீட்டு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மூன்றாம் அதிபதி எட்டில் இருக்கார். மூன்றுக்குரியவன் எட்டுல போய் இருக்கிறதுனால மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சில சமயங்களில் மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா Thai பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் எட்டுல போய் மறைகிறார். அப்போ புதன் போய் எட்டுல மறைகிறார். அப்போ உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி எட்டுல போய் மறைகிறது. ஆனா மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். அப்போ எந்த டாக்குமெண்ட்டை நீங்க கையாண்டாலும் சரி, பத்திரப்பதிவாக இருந்தாலும் சரி, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. ஏன்னா புதன் போய் எட்டில் மறைகிறதுனால இந்த தகவல் தொடர்பு துறையில் வரக்கூடிய சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மெசேஜ் வருது, அதில் அதன் மூலமாக ஷேர் மார்க்கெட், ஸோ இந்த மாதிரி யூகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கெடுதல்களை செய்து விடுமா அப்படின்னா சில விஷயங்களின் நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. ஏன்னா குரு பனிரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ எந்த விஷயம் உங்களுக்கு நல்ல விஷயமாக இருக்குன்னா வெளிநாட்டு தொடர்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பது, ஏன்னா புதன் போய் எட்டில் உட்கார்றாரு, குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு, புதன் வந்து சுபத்துவமாகிறார். அப்போ தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதில் நீங்கள் தயாராக இருந்துக்குங்க. இதில் ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்.
நன்மையை நடக்கும். ஏன்னா புதன் எட்டில் போய் மறைஞ்சு நிறைய நிறைய அனுபவ பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். சரி, தன வருவாய் திருப்திகரமாக இருக்குமா? பொருளாதார மேம்பாடு எப்படி இருக்கும்னா, ரெண்டாம் அதிபதி இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாகத்தான் இருக்க போகிறார். குரு பனிரெண்டில் இருக்கார். சுக்கிரனும் குரு பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ குரு தனத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் சுக்கிரனும் குருவும் நல்ல தன்மையில் இருக்கின்ற காரணத்தால தனத்தில் பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறைபாடும் இந்த மாதம் உங்களுக்கு வரப்போவது இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு நல்ல நல்ல ஒரு குட் நியூஸ் கிடைக்குமா? கிடைக்கும். வேலையில் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும். இதுவரைக்கு தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் இப்போ அடுத்த தொழிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரைக்கும் வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள் தொழிலுக்கு உள்ள போகலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அப்போ நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் Thai மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அல்லவா? நல்ல வழி உங்களுக்கு பிறக்க போகிறது. அதுவும் இந்த மிதுனராசி என்பவர்கள் தன்னுடைய புத்தியால அறிவால பிழைக்க பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த Thai மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய, வளர்ச்சியை தரக்கூடிய, பொருளாதாரத்தில் தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பில் இந்த வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் மிகுந்த ஒரு காலகட்டமாக இந்த Thai மாதம் அமையப்பெறும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த Thai மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் இந்த மிதுனராசி என்பவர் யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, யாரெல்லாம் தன்னுடைய முயற்சியினால ஜெயிக்க முடியல, தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையா இருக்கு, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தனக்கு உயர்வு மேலே போக முடியல, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல என்று இருக்கிறீர்களோ, அன்றைய தினம் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவானை சென்று வழிபடுவது, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடுவது, அல்லது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.